கிளினிக்கோட நோக்கம் அண்ட் இதுல வந்து எல்லா ஸ்பெஷலிஸ்டும் இருக்கும் கார்டியாலஜிஸ்ட் இருக்கும் பல்மோனிஸ்ட் இருக்கும் கார்டியோதராத்திக் சர்ஜன் இருக்கும் அனசீஷியா ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க ரிமட்டாலஜிஸ்ட் இருப்பாங்க பீடியாட்ரிஷியன் இருப்பாங்க ஸோ என்ன எந்தெந்த துறையில எந்தெந்த சந்தேகங்கள் இருக்கோ எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு நிபு நிபுணத்துவம் பேஸ் பண்ணி ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் கொடுக்கணுன்றதான் இந்த பல்மி ஹெப்பன்ஷன் கிளினிக்கோட நோக்கம் ஸோ இதனுடைய இது எங்க எங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸில் வந்து நிறைய கேஸஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஸோ எல்லா கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிளினிக்குன்னு ஒரு இடத்துல இருக்கும் நம்ம கண்ட்ரியில் அது அந்த மாதிரி பல்வேறு டென்ஷனுக்கு ஒரு கிளினிக் இல்லை இப்போ மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்குது ஒரு புத்துநோயினா இந்த இடத்துக்கு போகணும் ஒரு கல்லீரல் பாதிப்போம்னா இந்த இடத்துக்கு போகணுன்ற மாதிரி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சென்டர் இருக்குது அதே மாதிரி பல்முறை ஹப்படென்ஷனுக்கு ஒரு நிபுணத்துவம் நிபுணர்கள் நிறைந்த ஒரு இடமா நாங்கள் கிரியேட் பண்ணணுன்ற ஒரு எய்மில் தான் இந்த கிளினிக்கை லான்ச் பண்ணுறோம் ஸோ இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ச யாருக்காவது பல்முறை ஹைப்பர் டென்ஷன் ஒரு டயக்னோசிஸ் வருதுன்னா முன்னாடிலாம் அதுக்கு தீர்வு கிடையாது இப்போ எல்லா நிபுணர்களும் ஒரே இடத்துல இருக்காங்க அவங்க இங்கே கண்டிப்பாக அவங்களுடைய வியாதியை சரிப்படுத்துறதுக்கு இங்கே வரலாம் அதுக்கான எல்லா வசதிகளையும் இங்கே நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம் சிம்டம் வந்து ரொம்ப கஷ்டமான இது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு பத்து அடி கூட அவங்களால நடக்க முடியாது ஒரு டே டு டே வேலை கூட செய்ய முடியாது மூச்சு வாங்கும் நிறைய டைம்ல வந்து டயக்னோசிஸே வந்து அவங்க மூச்சு வாங்கும் போது நிறைய பேர் ஆஸ்மான்னு நினைச்சிருவாங்க இதுன்னு நினைச்சிருவாங்க ஆனா அவங்களை பாத்தீங்கன்னா அந்த பல்முறை ஆற்றில் இருக்கிற ப்ரெஷர்னாலதான் அவங்களால அதை மூச்சு வரையறது முடியாம இருக்கும் ஸோ சம்டைம்ஸ் வந்து இதுக்கு காரணம் இருக்கும் காரணம் இல்லாம இருக்கும் காரணம் இல்லாத இருக்கவங்களுக்கு இப்போ மாத்திரை அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது சம்டைம்ஸ் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரத்த குழாயில் அடைப்பு இருக்கும் ஸோ அந்த மாதிரி ரத்த குழாயில் அடைப்பு இருக்குன்னா டாக்டர் அன்பரசு வந்து அந்த ரத்த குழாய்களுக்கு அடைப்புலாம் எடுத்து விட்டாருன்னா அவங்க ரொம்ப நார்மலாக லைஃபை வாழ்வாங்க ஸோ இதுதான் இப்போ வந்து நமக்கு நடந்திருக்க முன்னேற்றம் ஆக்சுவலாக இதுக்காக உலகத்தில் ரெண்டு இடத்துல வந்து ஸ்பெஷல் கிளினிக் இருக்குது அங்கே நிறைய வால்யூம் ஆஃப் பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்க இங்கே இருக்கிற டாக்டர் எல்லாருமே அங்கே போயிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கேசஸை பண்ணியிருக்கோம் அவங்க கூட நாங்க வந்து ஒரு புரிந்துணர்வு இதுவும் வச்சிருக்கோம் ஏதாவது எங்களுக்கு ஒரு சில டவுட் இருக்குன்னா அவங்களுடைய ஒப்பீனியனும் கேட்டுக்கிறோம் ஸோ அந்த அளவுக்கு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் இதுதான் அதனுடைய இது சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு மூச்சு வாங்குறது அப்படிங்கிறது தான் மெயின் சிம்டமாக இருக்கும் சம் சில பேருக்கு வந்து செஸ்ட் பெயின் அந்த மாதிரி கூட காமிக்கலாம் பட் ஒரு எக்கோ எடுக்கும் போது ஈஸியா தெரிஞ்சிடும் இது இது வந்து பல்மாரி இப்ப வந்து ஒரு எக்கோ எடுக்கும் போது தெரிஞ்சிடும்

இன் டர்ம்ஸ் ஆஃப் சிவியாரிட்டி அதில் யூஸ்வலாக மைல்டு சிம்டம்ஸ் மைல்டு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும் இன்ஃபேக்ட் இப்போ நூறு பேருக்கு கொக்கோனால் நாலஞ்சு பேர் கூட இருக்குது பட் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது இஸ் பேஷன்ட்ஸ் இட் சிவியர் பல்மை ஹெல்த் தட் இஸ் யாருக்கு வந்து பல்மை ப்ரெஷர்ஸ் வந்து சிக்ஸ்டிக்கு மேலே இருக்குது செவன்ட்டி இருக்குது எயிட்டி இருக்குது ஹண்ட்ரட் இருக்குது ஸோ சார் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் சிஸ்டமிக் ப்ளட் ப்ரெஷர் இப்போ நம்ம நார்மலாக பிபி என்ன சொல்கிறோம் ஒன் டுவெண்ட்டி பை எயிட்டின் ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா பிபி வந்து சிஸ்டமிக் சர்க்குலேஷனில் ஒன் டுவெண்ட்டி பை எயிட்டி பல்மையை சர்க்குலேஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் பை டுவெல் ஸோ அந்தளவுக்கு கம்மியாக நார்மலாக இருக்கும் பட் சப்போஸ் ஒருத்தருக்கு ஹண்ட்ரட் இருக்குது பல்மய் ப்ரஷர்ஸ்னால் அது வெரி சிவியர் ஹாப் ஸோ அதுதான் சிவியர்னு சொல்லுவோம் ஸோ பேசிக்காக இக்கோவைஸ் மைல்ட் மாட்ரேட் சிவியர்னு கிரேட் பண்ணுவோம் டைப்ஸில் அஞ்சு டைப் இருக்குது பல காரணங்கள் இருக்குது ஸோ கஞ்சனட்டல் ஸோ சார் சொன்ன மாதிரி காமனாக பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் ஏதாவது ஓட்டம் இருக்குது இல்லை ஹார்ட்டில் வேறு பிரச்சனைகள் இருக்குது ராங் கனெக்ஷன்ஸ் இருக்குது அந்த மாதிரி பல காரணத்துனால கஞ்சனட்டல் ஹார்ட் டிசீஸ் தான் பல்மை ஹப்பர்டென்ஷனுக்கு ஒரு மேஜர் கான்ட்ரிபியூஷன் அதனால்தான் நாங்கள் மென்ஷன் பண்ணுறது குடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் ஒரு ரோல் அங்கே பெருசாக இருக்குது ஏன்னா பன்மை ஹைப்பர்டென்ஷன் இருக்கு இல்லை அது வந்து பெஞ்சர்கள் ஹார்ட் டிசீஸில் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட் டிஃப்ரென்ஷியலாக வரும் செகண்ட் பார்த்திங்கன்னா லங் டிசீஸ் ஸோ எங்களோடய மோர் தென் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் பேஷண்ட்ஸ் வந்து லங் டாக்டர்ஸ் லங் டாக்டர்ஸ் பார்த்து கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் ஸோ அதுதான் செகண்ட் காமனாக இருக்குது தட் இஸ் லாங் ஸ்டாண்டிங் லாங் டிசீஸ் இது சிஓபிடி இல்லை சம்டைம்ஸ் மாதிரி பல லங் கண்டிஷன்ஸ்ல லங் டேமேஜ் ஆகி அதோட கான்சிக்வன்ஸாக பழமை ஹேப்டேஷன் தேர்ட் தான் சார் மென்ஷன் பண்ணது தட் இஸ் கிளாட்னால தட் இஸ் சிடிபிபிஎச்ன்னு சொல்லுவோம் இஸ் க்ரானிக் ரொம்ப எம்பாலிக் பழமை ஹேபடேஷன் தட் இஸ் பல தடவை டிவிடி வந்து பல தடவை பல்மை எம்பாலிசம் வந்து காலிலிருந்து கிளாட் போய் லங்ஸில் அடைச்சது எல்லா ஒரு ஸ்டேஜில் சோ மச் அடைச்சிடும் தட் லங்ஸில் ப்ரெஷர் போ அது ஒன்று ட்ரீட்மெண்ட் அப்படி தான் சார் மென்ஷன் பண்ணுறேன் ஸோ அது வந்து வெரி காமன் ட்ரீட்டபிள் கண்டிஷன் இதில் இம்பார்ட்டன்ட் திங்னா ட்ரெடிஷ்னலாக நாங்கள் வந்து கொழமை டென்ஷன் வந்து இடியோபத்திக் கொள்கை டென்ஷன் சொல்லுவோம் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ரொம்ப லிமிட்டட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு சிவியர் இடியோபத்திக் கொழமை டென்ஷன் இருக்குதுன்னா அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் இன்றைக்கி அவைலபிளாக ஹார்ட் அண்ட் லங் ஆல் நோ அதோட சக்ஸஸ் ரேட்ஸ் அவ்வளோ கிடையாது ஸோ அந்த மாதிரி கம்பேரிசனில் சிடிபிஎச் ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸ் ரேட் இஸ் வெரி ஸோ சார் சொன்ன மாதிரி அந்த பேஷண்ட்ஸோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷமாக ஆக்சிஜன் சிலிண்டரோடையே சுத்தினுந்தேன் இன்றைக்கி அவங்க வந்து நடந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது பெரிய ரிலீஃப் இந்த லாஸ்ட்டு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் அட்லீஸ்ட்டு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சில பேஷண்ட்ஸ் வந்து ட்ரான்ஸ்பிளான் ரிஃபர் ஆகி வந்து கடைசியில் நம்ம இவால்வேட் பண்ணுறச்ச பல்மையம்பாலேஜன் இதுதான் காரணம்னு சொல்லி உங்களுக்கு டிரான்ஸ்பிளாண்ட் வேணாம்

ரொம்ப மாதிரி பிரச்சிமம் தேர்ட்டி பர் ஒன் லேக் பாப்புலேஷன் Which cause has been more common and how can patients catch it for the The commonest cause may not be uh, what is treated by a surgical condition. It will be something like a primary pulmonary hypertension or an pulmonary hypertension. The next common cause will be something related to the left side of the heart. One of the rarer causes is what the clots in the lungs is. And uh, we do a lot of surgeries for patients who are very sick with. லெஃப்ட் சைட் ஹார்ட் ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளம் லைக் அயோட்டிக் வேல்வோ மைக்ரோ வேல்வோ அது இல்ல ஹார்ட் டிஸ்பங்ஷன் இருக்கும் போதோ அதை ட்ரீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் அந்த ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது பல்மை ஹார்ட் பிரஷனாக கம்மியாகும் வேற இந்த கிளாட்ஸ் இருக்கிக் த்ரோஎம்பாலிக் பல்மை ஹைப்பர்டென்ஷன் இந்த சர்ஜரி இஸ் அயூரட்டிவ் சர்ஜரி லைக் அட் த என் ஆஃப் த சர்ஜரி விதின் த்ரீ மந்த்ஸ் பேஷன்ட் ஆர் நியர் நார்மல் அந்த அந்த அளவுக்கு ஒரு ட்ரீட்மென்ட் கொடுக்கக்கூடிய சர்ஜரி And the specialty is we have specialists who can treat all varieties of pulmonary hypertension. Yeah.